எனக்கு முன்னாலே பேசியவர்களும் அழகாக அற்புதமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலை குறித்து விளக்கமாக தெளிவாக இங்கே சுருக்கமாக சொன்னாலும் தெளிவாக சொல்லிவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள் தீயசக்தி திமுகவை தமிழகத்திலிருந்து அடியோடு அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பொன்மலை சம்பளம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார்கள் அவருடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மாவுகள் பல்வேறு சோதனைகளை தாங்கி கழகத்தை கட்டி காத்தார்கள் இருவரும் தலைவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் ஏழை எளிய மக்கள் பட்டியலின மக்கள் விவசாயிகள் மீனவர்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் சிறுபான்மை மக்கள் என்று பல திரட்டப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்கு நன்மை பயிக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து சாதித்த தலைவர்கள் நம்முடைய இருபுற தலைவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் மகளிர் மற்றும் இளைஞர்களுக்கு கல்வி அறிவு வேலைவாய்ப்பு நல்வாழ்வு போன்ற அற்புதமான திட்டங்கள் கிடைக்கப்பட்டது அமைதி வளம் வளர்ச்சி என்ற அம்மாவின் கொள்கையே நமக்கு தாரக மந்திரமாக கொடுத்தவர் இதை இதையும் புரட்சி தலைவி அவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் வகுத்து தந்த மனித நேயம் மக்கள் நலன் சகோதரத்துவம் சமத்துவம் ஆகியவற்றை பேணி காப்பது நமது உயிர் மூச்சாக கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் இந்த பத்திரிகையும் ஊடகம் நம்மளை விமர்சனம் செய்தார்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுதும் நம்மைப் பற்றி தான் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருக்கின்ற காரணத்திலே தான் இந்த ஊடகமும் பத்திரிகையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நிலை இருக்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பொன்மலச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதயம் புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு இல்லை நாம் தாம் வாரிசாக பார்த்தார்கள் நாட்டு மக்களை நாட்டு மக்களை தான் வாரிசாக பார்த்தார்கள் அவளுக்கு என்ன செய்ய வேண்டும் எது செய்தால் நன்மை கிடைக்கும் என்று எண்ணி எண்ணி எண்ணற்ற திட்டங்களை வழங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கும் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் தொட்டு பார்க்க முடியவில்லை எனக்கு முன்னாலே தலைமை கழக நிர்வாகிகள் பேசியது போல எவ்வளவு பிரச்சனை சட்டமன்றத்திலே பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற பொழுது இருக்கின்ற மேடையிலே வீட்டிற்கின்ற அமைச்சர் அப்பொழுது அமைச்சராக இருந்தால் அந்த காட்சியில நாம் பார்த்தோம் அந்த தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது என்பதற்கு நம்மோடு இருந்தவர்களே சில பேர் எதிரியோடு சேர்ந்து கைகோர்த்து ஒரு சோதனையை உருவாக்கினார்கள் சட்டமேற்ற மாமன்றத்திலே சட்டப்பேரவை தலைவருடைய உத்தரவின் பேரிலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற தீர்மானத்தை கொண்டு வருகின்ற பொழுது இவ்வழைக்கின்ற முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அவரும் அவரோடு சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் எப்படி நடந்து கொண்டா என்பது தொலைக்காட்சியின் வாயிலாக நாம் அத்தனை பேரும் பார்த்தீர்கள் உங்களுடைய ஆதரவால் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவால் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகின்ற நிலையிலே என் மீது என்னுடைய மேஜன் மீது ஏறி டான்ஸ் ஆடுறாங்க திமுக இங்க இருக்கின்ற அமைச்சர்கள் இருக்கின்றார்களே அமைச்சர்கள் மீது அமைச்சருடைய மேஜன் மீது ஏறி டான்ஸ் ஆடுறாங்க சட்டப்பேரவை தலைவர் அவரை கீழே இழுத்து தள்ளி அவருடைய இருக்கையிலே அமர்கிறார்கள் அவருடைய மைக் உடைக்கப்படுகிறது அப்படிப்பட்ட கொடுமையான நிகழ்ச்சி ஏற்படுத்தியவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எண்ணி பாருங்கள் அதையெல்லாம் நாம் கடந்தோம் வெற்றி பெற்றோம் அது பொறுத்துக் கொள்ள முடியாமல் சட்டையை கிழித்துக் கொண்டு வீதியிலே தெரிந்தவர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் ஸ்டாலின் அவர்களே அன்றைக்கு நீங்கள் சட்டையை கிழித்துக் கொண்டு தான் வெளியே சென்றீர்கள் ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம் தனி ஆட்சி அமைக்கும் அப்பொழுது எந்த நிலையில் இருப்பீர்கள் என்று தெரியவில்லை மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த பிறகு அதை உடைக்க பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டன அதை முடக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன பல்வேறு வழக்குகளை தொடர்ந்தார் அதையெல்லாம் தாண்டிதான் நாம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம் இன்றைக்கும் எதிர்க்கட்சிகள் ஏன் திராவிட முன்னேற்ற கட்சி கூட நம்முடைய ஆட்சி பற்றி விமர்சனம் செய்ய முடியவில்லை அப்படி அற்புதமான ஆட்சி கொடுத்தது அண்ணா அதிமுக அரசாங்கம் என்ன சொல்கிறார் திரு ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி திமுக பாரத ஜனதாவோட கூட்டணி இதைத்தான் சொல்ல முடியும் ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கின்றதா சொல்லுங்கள் அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எந்தவித குறையும் சொல்ல முடியவில்லை அப்படி ஒரு பொற்கால ஆட்சி கொடுத்தது அண்ணா அதிமுக அரசாங்கம் இங்கே வீட்டிற்கின்றே என் முன்னிலை அமர்ந்திருக்கின்றார்களே முன்னாள் அமைச்சர்கள் அவர்களெல்லாம் என்னோடு சிறப்பான முறையிலே பணியாற்றினார்கள் அதனால் ஒரு நல்ல ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டோ வழங்கினோம் அதே ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் இந்த செயற்குழு பொதுக்குழு மேடையில பேரும் நினைத்தால் நிச்சயம் தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர் நகராட்சி பகுதி செயலாளர் பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பல்வேறு தேர்தல்களை களம் கண்டவர்கள் நாடாளுமன்ற தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி உள்ளாட்சி தேர்தலாக சரி இல்லது கூட்டு சங்க தேர்தலாக தான் சரி அவ்வப்போது நடைபெற இடைத்தேர்தலாலும் சரி அத்தனை தேர்தலிலும் களப்பணி ஆற்றி கழகம் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு வெற்றி பெற்ற நபர்கள் நீங்கள் அத்தனை பேர் அணு வாய்ந்தவர்கள் திறமையானவர்கள் எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று அரசியல் பாடம் கற்றவர்கள் ஆகவே அத்தனையும் உங்கள் மனதில் இருக்கின்ற உங்களுடைய அனுபவத்தில் இருக்கின்ற அதை இந்த தேர்தலை பயன்படுத்துங்கள் நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி தமிழகத்திலே மலரும் இது எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது மரியாதைக்குரிய சகோதரர் சி வி சண்முக குறிப்பிட்டார் நாமும் தேர்தல் வகுப்பாளரை வைத்திருக்கிறோம் நம்முடைய கணக்கு நமக்கு தெரியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும்